Hi viewers, welcome to Mila Wings. இன்றைக்கி நம்ம சேனலில் கேரளா ஸ்டைல் கடலைக்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இதுக்கு நான் ஒரு 3/4 கப் கருப்பு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். இதில் ஃபுல்லாக தண்ணி சேர்த்துட்டு நான் ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஊறி வந்துட்டு இப்போ இதை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். கூடவே 1 கப் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு நான் சாப் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து இப்போ இதெல்லாம் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் வச்சு 6லேருந்து 7 விசில் வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கடலையெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு தேங்காய் வறுத்து அரைச்சிக்கலாம். இதுக்கு ரொம்ப கம்மியாக 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் பட்டை, 5 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துட்டு கூடவே 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் வறுப்பட்டோன்னே 1 கப் துருவன தேங்காய் சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த தேங்காய் கொஞ்சம் ப்ரௌன் ஆகி வந்த உடனேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மசாலா சேர்த்துக்கலாம். ரொம்ப கலர் மாறிடக்கூடாது. இப்போ இதில் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துப்போம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம மசாலா சேர்த்துருக்கோம். தேங்காய் வறுத்த அந்த ஹீட்லேயே அந்த மசாலாவையும் வறுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கொண்டக்கடலையும் சேர்த்து தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிப்போம். அவ்வளோதான். இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. நீங்கள் இந்த தேங்காவை குக்கர்லேயே சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். நான் வந்து வீடியோக்காக கொண்டக்கடலையை வேறு பேனில் சேர்த்துட்டு தேங்காய் சேர்த்து கொதிக்க விட போகிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுப்போம். அப்போ தான் இதில் உள்ள பச்சை வாசனையெல்லாம் போகும். நம்ம ஏற்கனவே கடலை வேக வைக்கும் போதே ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு ஹாஃப் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துப்போம். அப்போ தான் கடலைக்கறி தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுட்டு ஃபைனல் டச் நம்ம ஒரு தாளிப்பு சேர்த்துப்போம். இதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சோன்னே ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் வரமிளகா கிள்ளி போட்டுட்டு கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து தாளித்து நம்ம கடலைக்கறியில் சேர்த்தோன்னா சூப்பரான கேரளா ஸ்டைல் கடலைக்கறி ரெடி ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான யம்மியான கடலைக்கறி ரெடி. இது புட்டு, ஆப்பம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா Mila Wings சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.